உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிகள் குறித்து புதிய தகவல் வரும் என்பதாக ஒரு செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையுடைய செய்தியாக இடம்பெடுக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தோடு தொடர்புடைய சூத்திரதாரிகள் தொடர்பான சில தகவல்கள் எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் இருபத்தோராம் தேதியோடு குறித்த தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்கள் பூர்த்தியாக உள்ள நிலையில் இந்த செய்தியும் இன்றைய தினம் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த தாக்குதல் தொடர்புடைய சம்பவங்கள் குறித்து பல்வேறு கட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அன்றைய தினத்துக்குள் தாக்குதல் சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் தொடர்பான முக்கிய தகவல்களை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளூராட்சி தேர்தலையொட்டி தெய்யந்த தெய்யந்தரவில் இடம்பெற்ற கடந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதி இடம்பெற்ற இந்த கூட்டத்தின் போது தெரிவித்திருந்தார். அதன்படி எதிர்வரும் நாட்களுக்குள் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முக்கிய தகவல்கள் சில குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஊடாக வெளியிடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் கொழும்பு நீர்கொழும்பு மற்றும் மட்டக்களப்பில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் நட்சத்திர ஹோட்டல்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் இருநூற்று அறுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர், முன்னூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரையில் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நீதி கிடைக்கவில்லை என்றும் எதிர்வரும் இருபத்தோராம் தேதிக்குள் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளை வெளியிடாவிட்டால் வீதிக்கு இறங்குவோம் என்றும் பேராயர் மல்கம் ரஞ்சித் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இது தொடர்பாக விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வரும் நிலையில் குறித்த சம்பவ தொடர்புடைய தொடர்புடையவர்கள் தொடர்பான முக்கிய தகவல்கள் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படலாம் என்று ஜனாதிபதி அறிவிப்பை அடிப்படையாக கொண்டு எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என்பதும் இங்கே முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.